வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செப்டம்பர் மாத திருமண பதிவு. இந்த வாரம் ஃபுல்லாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் உள்ள ஜாதகங்கள் இங்கே பதிவு செஞ்சிட்ருக்கு. இது நாடார் மணமகள், ஒம்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்காங்க. ஒன் ஃபைவ் ஃபோர் சிஎம். இவங்களுக்கு வந்து குலதெய்வம் சாஸ்தா ஐயன், இந்து நாடாருங்க. அப்பா பேர் நடேசன், அம்மா பேர் மல்லிகா. இவங்க வந்து தூத்துக்குடி மாவட்டம் பூர்வீகம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருப்பிடம்னு வந்து பார்த்திங்கன்னா சேலம். இவங்களுக்கு விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம் மூணாவது பாதம், மேச லக்னம். இவங்களுக்கு ஜாதகம் பாருங்கள், இதுதான். இவருக்கு பொருந்திய வரன் வந்து நாடார் மணமகன் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இவங்களுக்கு பரிகாரத்தில் செவ்வாய் இருக்குது, ரெண்டில் செவ்வாய் இருக்குங்க. சுத்த ஜாதகமும் பொருத்தும். இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. இந்த மணமகளுக்கு கூடிய விரைவில் நல்ல வரன் அமைய அனைவரும் வாழ்த்துவோம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.